வணக்கம். தேசிய சட்டசபையில், அதாவது பாராளுமன்றத்தில் இரு அவைகளிலேயும் நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதியின் ஒப்புதல் பெற்ற ஒரு சட்டம் எப்பொழுது நடைமுறைக்கு வரும்? இதில் மூணு விதம் இருக்குது. ஒன்று, ஜனாதிபதியின் ஒப்புதல் பெற்ற அந்த சட்டத்தில் சில நேரம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஜனாதிபதி ஒப்புதல் அளித்தாலும் மத்திய அரசு நிர்ணயிக்கின்ற அந்த நாளில் இது அமலுக்கு வரும்னு சொல்லியிருப்பாங்க. சில சட்டத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஜனாதிபதி ஒப்புதல் அளித்தாலும் மத்திய அரசு நிர்ணயிக்கின்ற அந்த நாளன்று அது அமலுக்கு வரும். ஒருவேளை எந்த ஒரு நாளுமே ஒரு வருடத்துக்குள் நிர்ணயிக்கப்படலை அப்படின்னா ஒரு வருடம் முடிந்தவுடன் அது அமலுக்கு வந்துடும்னு சொல்லியிருப்பாங்க. சில சட்டத்தில் இதை சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அப்போ அந்த சட்டங்கள் கையெழுத்து ஒப்புதல் கிடைத்த உடனே அது நடைமுறைக்கு வந்துடும். இப்போ உதாரணங்கள், இப்போது குற்றம் சார்ந்த மூன்று சட்டங்கள் வந்ததில் ஆங்கிலத்தில் கிரிமினல் லான்னு சொல்கிறாங்க. அந்த மூன்று சட்டங்களும் ஜனாதிபதியின் ஒப்புதல் கிடைச்சிருச்சு, ஆனால் அமலுக்கு வரல. ஏன் அப்படின்னா அந்த மூன்று சட்டங்கள்லேயுமே பிரிவு 1ல் தெளிவாக சொல்லியிருக்காங்க, அரசு நிர்ணயிக்கின்ற அந்த தேதியில் தான் அது அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஊழலுக்கு எதிரான ஒரு பலம் வாய்ந்த ஒரு சட்டம் ஒன்று இருக்குது, ஊழலை அம்பலப்படுத்துவோர் பாதுகாப்பு சட்டம். 2014 ஜனாதிபதியின் ஒப்புதல் பெற்றாயிட்டு, அதற்கு முன்பே இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டாயிட்டு. ஆனால் இன்று வரையில் கிட்டத்தட்ட 9 வருடங்களுக்கு மேலாகிறது, அரசு அமல்படுத்தும் தேதியை நிர்ணயிக்கவில்லை.